சிம்ம ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டுக்குரியவரான குரு பகவான் பதினொன்னாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்களை பார்வையிடுகிறார். குழந்தைகள் வழியில் பெயர் புகழ் வருவாய் உண்டு. கலைகள், ஷேர் மார்க்கெட் மற்றும் சூதாட்டங்கள் மீது ஆர்வம் வரும். எண்ணங்கள் ஈடேறும் காலம் இது. குலதெய்வ அருள் உண்டு. ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். நண்பர்கள், மூத்த சகோதரம் வழியில் பொருள் உதவி கிடைக்கும். கணவன் அல்லது மனைவி வழியில் மேன்மை உண்டு. தாய்மாமா வழியில் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனை உண்டு. கம்யூனிகேஷன் துறை மூலம் லாபம் உண்டு. அரசியல் எண்ணங்கள் வரும். குரு பகவான் மே பதினான்கு முதல் ஜூன் பதினான்கு வரை மிருகசீரிச நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். தாய்க்கு உடல் நலக்குறைவு உண்டு. பயணம் செல்லும் போது கவனம் தேவை. தூக்கமின்மை இருக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். பணி சுமை உண்டு. ஜூன் பதினான்கிலிருந்து ஆகஸ்ட் பதிமூன்று வரை திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் தெரியாதவர்களை அனுமதிக்க கூடாது. கணவன் மனைவி போதுமான நேரத்தை வீட்டில் செலவிட வேண்டும். கூட்டு தொழிலில் லாபம் உண்டு. நண்பர்கள் வழியில் பண உதவி கிடைக்கும். ஆகஸ்ட் பதிமூன்றிலிருந்து அக்டோபர் பதினெட்டு வரை குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மிக்க மகிழ்ச்சி. எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ஷேர் மார்க்கெட், சூதாட்டங்கள் மூலம் வருவாய் உண்டு. எனினும் சுய ஜாதகத்தை வைத்து முடிவெடுத்துக் கொள்ளவும். சமூக சேவை ஆர்வம் வரும். காதல் உணர்ச்சிகள் அதிகம் இருக்கும். சிறப்பான காலம் இது. அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினொன்று வரை அதிசாரமாக கடகத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார் குரு பகவான். இந்த காலகட்டம் வீண் விரயங்கள் உண்டு. மருத்துவ செலவு உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். மறதி அதிகரிக்கும். பொருட்கள் தொலைந்து போகும். வீடு அல்லது சொத்து வாங்க முயற்சி செய்வீர். எதிரிகள் அதிகமாவர். வேலையில் ஏற்றம் உண்டு. உடல் உபாதைகள், நோய், கடன் உண்டு. நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் ஐந்து வரை கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வக்கிரம் பெறுவார் குரு பகவான். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வருமானம் உண்டு. தொழில் மூலம் லாபம் உண்டு. தூக்கமின்மை உண்டு. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு உண்டு. டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மீண்டும் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் வக்கிரம் கதியில் சஞ்சரிப்பார் குரு பகவான். பெயர் புகழ் கிடைக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் சிறப்பு. குழந்தைகள் மனைவியுடன் செலவிட நேரம் கிடைக்கும். பொருள் விரயம் உண்டு.
மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஜூன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புனர்பூச நட்சத்திரத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் செல்வார் குரு பகவான். இங்கு ஆகஸ்ட் பதிமூன்றிலிருந்து அக்டோபர் பதினெட்டு வரை கூறியவாறே இருக்கும். சிவன் அல்லது குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். நன்றி.